தனுசுராசி தனுசுலக்னத்தைச் சேர்ந்தவர்களுக்கு 2025 மார்ச் மாதம் 9ஆம் தேதியன்று மங்களகாரகன் பூமிக்காரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் மிதுனம் ராசியிலிருந்து கடகம் ராசிக்குள் பெயர்ச்சியாகி சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். முன்னதாகவே கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கடகம் ராசிக்குள் நுழைந்த செவ்வாய் வக்ரநிலையில் திரும்பி பின்னோக்கி நகர்ந்து மிதுனம் ராசிக்குள் நுழைந்து மிதுனம் ராசியில் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் தற்போது கடகம் ராசிக்குள் நுழைந்து பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படுகிறது என்று பார்ப்போம். தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற முழுமையான சுபகிரகமான குருவிற்கு நட்புகிரகமாகவும் உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராகவும் செவ்வாய் இருக்கின்றார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த அருமையான நல்லபல உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் நிறைந்த அமைப்பில் நுழைந்து பயணிக்கிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்து கொண்டு தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 2ஆம் இடத்தை பார்த்து வலுவுள்ளதாக மாற்றி அமைக்கிறார். எனவே உங்களுக்கு எல்லாவிதமான தோஷங்களும் அஷ்டம பாதிப்புகளும் கட்டுப்பாட்டுக்குள் வரும். செவ்வாய் ராசிக்கு 8இல் அஷ்டமஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு வெற்றிஸ்தானம் சகாயஸ்தானம் தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 3ஆம் இடத்தையும் பலமாக பார்த்து வலுவுள்ளதாக மாற்றி அமைக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு வெற்றிமேல் வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களையும் ஆற்றல்களையும் செவ்வாய் தன்னுடைய பார்வையால் வாரி வழங்குகிறார். இன்னும் சொல்லப்போனால் செவ்வாய் 8இல் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு அமோகமான முன்னேற்றங்களையும் லாபங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 11ஆம் இடத்தையும் செவ்வாய் பார்த்து பலப்படுத்துகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பண தன லாபங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் வாய்ப்புகளும் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாகவே நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் செவ்வாய் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தோஷங்களையும் அஷ்டம பாதிப்புகளையும் விளக்குகிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த அவப்பெயர்கள் அவமானங்கள் வீண்பழிகள் என அனைத்தையும் அடித்து நொறுக்கி உங்களுடைய பெயர் புகழ் கௌரவத்தை உயர்த்துவதோடு உங்களுக்கு நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பிரம்மாண்டமாக அபரிவிதமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். உத்தியோகம் ரீதியான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் போன்றவற்றை நீக்கி பதவி உயர்வு ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல்வேறு விதங்களான முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கண்டிப்பாகவே நிறைய வாரி வழங்குகிறார் செவ்வாய். புதிய வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய தனுசுராசிக்காரர்களுக்கு எந்தவிதமான தடைகளும் இல்லாமல் நல்ல வேலை கிடைக்கும். அலைச்சல்கள் பணிச்சுமைகளும் அதிகரித்தாலும் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல முன்னேற்றங்கள் நன்மைகள் கண்டிப்பாகவே உண்டு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நல்லபல சலுகைகள் உங்களை தேடி வரும். வியாபாரத்துறையில் தொழில்துறையில் மிகப்பெரிய அளவிலான போட்டிகள் பொறாமைகள் சூழ்ச்சிகள் நிறைந்திருந்தாலும் கூட உங்களுக்கான இடத்தை உங்களுடைய தனித்திறமைகளை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளையும் சந்திக்க முடியும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்களை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களை செவ்வாய் அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கிறார்.
தொழில்துறை வியாபாரத்துறையில் புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. கலைத்துறையில் மிகப்பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். கலைத்துறை சார்ந்த பணிகளில் கடினமான வாய்ப்புகள் சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் கூட நல்லபல நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து உண்டு. மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரக்கூடிய விதத்தில் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அரசியல் ரீதியான விஷயங்களில் இருக்கக்கூடிய சங்கடங்களை நீக்கி முன்னேற்றங்களை இந்த நேரத்தில் சந்திக்க முடியும். படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். உயர்கல்வி சார்ந்த பணிகளும் சாதகமாக அமையும். விளையாட்டுத்துறையில் உங்களுடைய திறமைகளை அதிகரித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிச்சயமாக கிடைக்கிறது. செவ்வாய் ஜென்மராசி ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானம் 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கும்போது சாதகமான பலன்களை கொடுப்பது சற்று கடினம். என்றாலும் முன்னதாகவே சில மாதங்களுக்கு முன்பு அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்த செவ்வாய் வக்ரநிலையில் பின்னோக்கி நீச்சம் பெற்று சப்தமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்து தற்போது வக்ரம் நிவர்த்தி பெற்று மீண்டும் பலம் நிறைந்த அமைப்பில் அஷ்டமஸ்தானத்திற்குள் ராசிக்கு 8ஆம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டு ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே இது வரவேற்கத்தக்க அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கடந்த சில மாதங்களாகவே மெதுவாக மந்தமாக நடந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் விலகக்கூடிய விதத்தில் இந்த காலகட்டத்தில் துரிதமாக அதி விரைவாக அதிரடியாக பல்வேறு விதங்களான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நீங்கள் நிறைய சந்திப்பதற்கான விதத்தில் பல்வேறு வகைகளான யோகங்களையும் வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் செவ்வாய் உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். 7ஆம் இடத்திற்குள் நுழைவதற்கு முன்பு சில மாதங்களாகவே 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருந்த நிலையில் தற்போது 8இல் 9ஆம் இடத்தை நோக்கி வக்ரம் நிவர்த்தி பெற்று சுபபலத்துடன் நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு என்பது அஷ்டமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் ஒரு சில பாதிப்புகளும் தோஷங்களும் உங்களை விட்டு நீங்குகிறது. ஏனெனில் செவ்வாய் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு சகாயமானவராக இருக்கிறார். செவ்வாயின் பார்வையில் நவகிரகங்களிலேயே நட்புகிரகங்களாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதியான குரு சூரியன் சந்திரனை நட்புகிரகங்களாக பார்க்கிறார். தற்போது சந்திரனின் ஆட்சி வீடான கடகம் ராசியில் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்திற்குள் செவ்வாய் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஜோதிட சாஸ்திர விதியின்படி செவ்வாய் தன்னுடைய நட்புகிரகத்தின் வீட்டில் பயணிக்கும்போது பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான நன்மைகளை அள்ளிக் கொடுப்பார். இந்த வகையில் பார்க்கின்றபோது தற்போது செவ்வாயின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் நெருக்கடிகள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியோகங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் சிறப்பு வாய்ந்த சூழ்நிலைகளும் கண்டிப்பாக இந்த நேரத்தில் நிறைய உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.
தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 5ஆம் இடத்திற்கும் 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். உங்களுக்கு விரயாதிபதியாகவும் பஞ்சமாதிபதியாகவும் இருக்கின்ற செவ்வாய் இந்த தருணங்களில் மிகவும் பலமாக அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்திற்குள் அமர்ந்து வக்ரம் நிவர்த்தி பெற்று நீச்ச நிலையில் சஞ்சரிக்கிறார். எனவே சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் மறையக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் சற்று கவனத்துடன் இருந்தால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சில சிரமங்களை நீக்கி அவற்றை உங்களுக்கு முன்னேற்றங்களும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள முடியும். என்பது மட்டுமல்லாமல் சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான அதிர்ஷ்டங்களை வளர்ச்சிகளுக்கான நல்ல வாய்ப்புகளை சந்தர்ப்பங்களை இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர சிறப்பான யோகங்கள் நிச்சயமாகவே தனுசுராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதை செவ்வாய் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். தனுசுராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்படுவதை விட திட்டமிடுவதை விட மிகப்பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. செவ்வாய் தற்போது அஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் பல்வேறு விதங்களான சுபநிகழ்வுகளில் மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இல்லை. முடிக்கவே முடியாமல் இழுபறியாக இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பணிகளை அதிவிரைவாக துடிதுடிப்பாக துல்லியமாக துரிதமாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களை கண்டிப்பாக செவ்வாய் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். என்றாலும் இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தையும் நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து செய்ய முடியும். இவ்வாறு செய்வதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய அலைச்சல்களையும் வீண் விரயங்களையும் தவிர்த்துக் கொள்வதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். எனவே இந்த காலகட்டத்தில் முன்கோபப்படாமல் உணர்ச்சிவசப்படாமல் நிதானத்துடன் திட்டமிட்டு செயல்பட்டால் பல்வேறு விதங்களான சிரமங்களையும் சிக்கல்களையும் தவிர்க்க முடியும். என்பது மட்டுமில்லாமல் குடும்ப உறுப்பினர்கள் உறவினர்களுக்கு இடையே ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற ஒற்றுமை குறைவுகளையும் விளக்கி ஒற்றுமைகள் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் மாற்றிக்கொள்ள முடியும். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் உறவினர்களுடன் வாக்குவாதங்கள் ஏற்படும்போது அவற்றை விட்டு விலகிச் செல்வது நல்லது. இந்த தருணங்களில் கல்யாணத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். ஆனால் நிச்சயதார்த்தத்திற்கு முன்னதாக வரனை பற்றி நன்கு விசாரித்து அலசி ஆராய்வது பார்த்து நிச்சயிப்பது எதிர்கால நலனுக்கு நல்லது. இந்த காலகட்டத்தில் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் உத்வேகத்துடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் பல்வேறு விதங்களான பணிகளை கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்களை செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். என்றாலும் வெளியிடங்களில் அதிக அளவிலான உணவுகளை உண்பதை தவிர்ப்பது உங்களுடைய உடல் நல ஆரோக்கியத்திற்கு சிறப்பு அம்சமாக அமையும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்களை சிரமங்களை அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களை நிச்சயமாகவே செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பம் ரீதியான விஷயங்களில் செவ்வாயின் அமைப்பு காரணமாக நல்லபல நன்மைகளை இனிதாக நிறைந்து வாரி வழங்கக்கூடிய விதத்தில் செவ்வாய் கடகம் ராசியில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பெருங்கொண்ட அபரிவிதமான பணவரவுகள் நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைந்துள்ளது.
உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான கடினமான காரியங்களை கனக்கச்சிதமாக செம்மையாக மிகச்சிறப்பாக எளிதாக செய்து முடிப்பதோடு மட்டுமில்லாமல் வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது. உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். சகோதரகாரகன் மங்களகாரகன் பூமிக்காரகன் நவக்கிரகங்களின் தளபதி சேனாதிபதி என்று திகழக்கூடிய செவ்வாய் பல்வேறு விதங்களான விஷயங்களில் தன்னுடைய ஆதிக்கத்தை வலுவாக செலுத்தக்கூடிய செவ்வாய் அற்புதமாக அருமையாக அவருடைய நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனின் வீடான கடகம் ராசிக்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கண்டிப்பாகவே அதிரடியாக அபரிவிதமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுக்கு செவ்வாயை பொறுத்தமட்டில் வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக திகழ்கிறார். செவ்வாய் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய ஆற்றல் என்பது நீங்கள் எந்தவிதமான காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை பிரம்மாண்டமாகவும் அதிரடியாகவும் துரிதமாகவும் துல்லியமாகவும் தைரியத்துடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் செய்து முடித்து அவற்றில் பிரம்மாண்டமான வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களை உங்களுக்கு செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார். எனவே இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்கள் உங்களுடைய எல்லாவிதமான பணிகளிலும் வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் காத்துக் கொண்டிருக்கிறது. விவசாயம் ரீதியான பணிகளில் உங்களுடைய மனதிற்கு சந்தோஷத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மகசூல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். பண தன லாபங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உண்டு. இந்த தருணத்தில் நீங்கள் நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து பணிகளை மேற்கொள்ளும்போது சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிச்சயமாகவே உண்டு. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தை நீங்கள் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் கோவிலுக்கு சென்று முருகருக்கு தீபங்களை ஏற்றி வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.